காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஏலகிரி மலைக்கு போக போகிறோம். என்னோடு சேர்ந்து பயணம் பண்ண வந்திருக்கிற உறவுகளே வாங்க. உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழியை பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சத்து உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் அனைவரையும் நம்முடைய Best of Tamilnadu யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிற உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 1, 2025 தாங்க அப்லோட் பண்ணுறோம். நம்மளுடைய இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுற ஃபஸ்ட்டு வீடியோ இதுங்க. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை 2024 எண்டில் எடுத்துட்டோம். ஜனவரி 1ஆம் தேதி வந்து அப்லோட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிற நீங்கள் இப்போ தான் நம்மளோட Best of Tamilnadu YouTube channel first time இருக்கீங்கன்னா மறக்காம நம்மளோட Best of Tamilnadu YouTube channel subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் பல்வேறு இடங்கள் போய் விளாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ ரீச் ஆகணும்னா பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஏலகிரி மலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலேருந்து நேஷனல் ஹைவே வழியாக தாங்க போய்கிட்டு இருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா 2 பைக்கில் வந்து போய்கிட்டு இருக்கோம். 4 பேர் 2 பைக்கில் போய்கிட்டு இருக்கோம். இந்த ஏலகிரி மலைக்கு நம்ம 5 மணிக்கு சாயந்தரம் கிளம்பணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாலாஜா கிட்ட வந்துட்டோம். ஃபஸ்ட்டு டோல்கேட் நம்ம கிடக்குறோங்க. 5 மணிக்கு கிளம்பணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி 5:30 ஆகுது. நம்ம கிளம்புனது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் சந்தித்தோம், அங்கே போய் ஏலகிரியில் என்னெல்லாம் ரூம் எவ்வளவு, என்னெல்லாம் சுற்றி பார்க்குறோம், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம வரும்போது வந்துட்டோம் ஃபஸ்ட்டு பிரேக் எடுக்கிறோங்க. இங்கே டீ கடையில் பக்கத்தில் இது லெஃப்டில் இருக்குது பாருங்க சின்ன கடை. அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டியம்மா இருந்தாங்க. ரொம்ப அன்பு காட்டினாங்க. பயணம் பண்ணும்போது அன்பு நிறைய கிடைக்கும், புது புது அனுபவம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப உண்மைங்க. நான் இந்த கடையில் இருக்கிற பாட்டியம்மாவோட பேசும்போது அதை உணர்ந்தேங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில வாழ்க்கை வரலாறுலாம் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. நம்மளும் அவங்ககிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இதை போல் புது புது மனிதர்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சம்பாதிக்கலாம் பயணம் பண்ணும்போது. இதெல்லாம் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கோம். நேஷனல் ஹைவேல போய்கிட்டு இருக்கோம். அப்படி போகும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்துடுச்சுங்க. நம்மளுடைய பயணத்தில் இடையில மழை வந்துடுச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்கோம் இப்போ. அப்புறம் மழைலாம் விட்டதுக்கப்புறம் போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே மழை தாங்க. இருட்டிடுச்சு. இப்போ வந்து இருட்டில் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்படி போகும்போது நம்மளுடைய இந்த ஏலகிரி பயணத்தில் நம்ம நேஷனல் ஹைவேல போய்கிட்டே இருக்கோம். மணி இப்போ கிட்டத்தட்ட 7 மணி ஆயிடுச்சு. 7 தாண்டி போய்கிட்டு இருக்குங்க. நம்ம இரண்டாவது டோல்கேட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் கடந்து எப்போ அங்கே போக போகிறோம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் நம்ம போய்கிட்டே இருக்கோங்க. உறவுகளை இப்போ நம்மளுடைய இந்த காஞ்சிபுரத்துலேருந்து ஏலகிரி போகிற ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடக்கிற ரெண்டாவது டோல்கேட்டுங்க இது. நம்மளுடைய இந்த ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டோல்கேட் கடக்க போகிறோங்க. காஞ்சிபுரத்துலேருந்து ஏலகிரி தூரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 158 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த தூரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய்கிட்டு இருக்கிற இந்த ஏலகிரி மலை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இப்போ நம்ம கடந்து போக வேண்டிய ஊர்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பூர்லாம் கடந்து தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் இந்த ஏலகிரி வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி, திருப்பத்தூர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து கூட டேரக்ட் பஸ்ஸெல்லாம் இருக்குங்க. நம்மளுடைய இந்த பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். நம்மளுடைய நேஷனல் ஹைவே முடிய போகுதுங்க. இடதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேராக நம்ம போனால் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூருங்க. திருப்பத்தூருக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடதுபுறம் திரும்ப வேண்டியது இருக்குங்க. இடதுபுறத்தில் இங்கே ஒரு பதாகை இருக்கும் பாருங்கள், மேலே பேனரு. அந்த ரூட்டை வச்சு நீங்கள் இந்த நேஷனல் ஹைவேல கரெக்டாக அந்த ரூட்டை பார்த்து திரும்புங்க. அப்படி திரும்பினா நம்ம இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா 15 கிலோமீட்டர் தொலைவு உள்ளே இருக்குங்க நம்மளுடைய ஏலகிரி மலை. அதை தெரியுது பாருங்கள் போர்டு. இந்த நேஷனல் ஹைவே நம்ம இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நேஷனல் ஹைவேல வருவோங்க. இங்கேருந்து இடதுபுறம் திரும்பினதுக்கப்புறம் இங்கேருந்து 15 கிலோமீட்டர் இருக்குது நம்மளுடைய இந்த பயணம். இது வழியாக இடதுபுறத்தில் இப்போ நம்ம திரும்புகிறோம். திரும்பினவுடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது செகண்ட் பிரேக் எடுக்கிறதுக்கு கடை எதனா தேடிக்கிட்டு இருக்குங்க. அப்படி தேடும்போது நம்ம ஒரு ஹோட்டலை கண்டுபிடிச்சிட்டோம். திரும்பின கொஞ்சம் தூரத்தில் இருந்துச்சுங்க. இப்போ நம்ம ஹோட்டலை வந்து நிறுத்திட்டோம். இங்கே வந்து இப்போ நம்ம சாப்பிட்டு நம்மளுடைய பயணத்தை தொடர போகிறோங்க.
இப்போ நம்ம நிற்கிற இடத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏலகிரி வந்து பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர் இருக்குது. இந்த 14 கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர்பின் பெஞ்ச்லாம் இருக்குது. அதெல்லாம் கடந்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பயணம் எப்படி இருக்க போகுதுன்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் பயணிக்கிறீங்க.
உறவுகளை இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்டோங்க. சாப்பிட்டு நம்ம வந்து கிளம்பி வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மலையேற்றம் ஏற துவங்கிட்டோங்க. ரொம்ப இருட்டாக இருக்குன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா என்னால் சரியாக கவர் பண்ண முடியலைங்க. நம்ம ஒரு வழியாக மலை உச்சியில் போயிட்டோங்க. நம்ம இந்த மலையை விட்டு இறங்கி வரும்போது நான் வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்த பார்ட்டில் போடுறேங்க. இப்போ நம்ம மலையோட உச்சிக்கு வந்தாச்சு. ஏலகிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீச் ஆகிட்டோம்.
பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏலகிரி மலைக்கு மேலே தான் இருக்குது. ஏலகிரி மலைக்கு மேலே வந்து ரூம் போட்டாச்சு. இதுதான் நம்ம எடுத்துருக்க ரூம்பு. ரொம்ப நல்லா தான் இருக்குது. உள்ளே போய் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். உறவுகளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏலகிரி மலைக்கு மேலே ரீச் ஆகிட்டோம். ஏலகிரி மலைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரூம் எடுத்தாச்சு. இப்போ நான் நின்றுட்டு இருக்க பாருங்க, இந்த ரூம் தான் இப்போ நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பின்னாடி சொல்கிறேன். இவங்களோட கான்டாக்ட் நம்பரும் நான் கீழே கொடுக்குறேன். இந்த ரூம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ரூமுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் வந்து இந்த லைட் செட்டிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பக்கத்துலேயே நம்ம ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குங்க. படிக்கட்டெலாம் கூட முன்னாடியே இருக்குது. மேலெல்லாம் போய் பார்த்தா வியூ பாயிண்ட் இன்னும் சூப்பராகவே இருக்குது. இப்போ நம்ம ரூம் உள்ளே போகலாம் வாங்க. பாருங்கள், நம்ம வந்து சோஃபாவில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெலாம் வச்சாச்சு. இப்போ தான் வந்தோம். நம்மளோட திங்ஸ் எல்லாம் இங்கே தான் இருக்குது. டிவி இருக்குது. ரெண்டு ரூம் இருக்குங்க. இது ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. ரூமில் மிரர் இருக்குது. இதே போல் தான் அந்த ரூமோட செட்டப்பும். ஆனால் அந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட கொஞ்சம் சூப்பராக இருக்குது. அதை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ரெண்டு ரூம் இருக்குன்னா நாங்கள் இது ஒரு ரூம் நான் உங்களுக்கு காமிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது ரூம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே சேம் பண்டரில் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து ரூம்.
இப்போ நம்ம இந்த ரூம்லேருந்து மேலே போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்க்குறேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் இருக்கிற டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது டைம் 10:15 ஆகுது, 10:30 ஆக போகுதுங்க. இந்த டைமில் வந்து வியூ பாயிண்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. சில்னஸ் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்குங்க. மாடிக்கு மேலே ரொம்ப காற்று நல்லா வீசுது, சில்னஸாக இருக்குங்க. ரொம்பவே ஃபுல்லாக குளிருது. இதுதான் இப்போ நம்ம இருக்கிற ரூமோட மொட்டை மாடி. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பக்கத்து ரூமுங்க. அந்த மாடிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ரூம் இருக்குது. இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட் ரூமுங்க. இதுக்கு பின்னாடி ஒரு செப்பரேட் ரூம் இருக்குது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஏலகிரியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரூமுக்கு மேலே தாங்க இருக்கோம். விடிஞ்சிடுச்சு. இன்னும் சுற்றி பாருங்கள் கிளைமேட் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ தான் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சன்ரைஸ் உதயமாகுது பாருங்கள், சூரிய உதயமாகுது. ரொம்ப சூப்பராக இருக்குது வியூ பாயிண்ட்லாம். இப்போ நம்ம இந்த ஏலகிரியில் என்னெல்லாம் விசிட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தாங்க முடிவு பண்ணணும். ஆமாங்க, போகிற போக்கில் எதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கோ அதெல்லாம் பார்த்துட்டு போகிறப்பல பிளானுங்க. ஒரு வியூ பாயிண்ட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. சாமந்தி தோட்டம், மலைங்க, சில்னஸாக காற்றுல ரொம்ப சூப்பராக அடிக்குது. நம்ம இந்த ஏலகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா விசிட் பண்ண போகிறோம், நிறைய பிளேசஸ் பார்க்க போகிறோம். அதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டே இருக்க போகிறீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க.
உறவுகள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஏலகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா விடியற் காலையில் எழுந்திரிச்சு இந்த சூரிய உதயம்லாம் எப்படி இருக்குது, இங்கே இருக்கிற கிளைமேட்லாம் எப்படி இருக்குன்னு அனுபவிக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுறதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா விடியற் காலையில் எழுந்திரிச்சு பைக் எடுத்துகிட்டு கிளம்பி வந்துட்டேங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு. நான் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தாங்க பைக் எடுத்துகிட்டு இந்த ஏலகிரியை சுற்றி பார்க்க விடியற் காலையில் வந்துட்டேன். நம்ம வந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா டீ கடை மட்டும்தான் இங்கே ஓப்பனில் இருக்குது, மற்றபடி எல்லாமே க்ளோஸில் தாங்க இருக்குது. இந்த போட் ஹவுஸு வேறு இங்கே இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸில் இருக்குது. 9 மணி 10 மணிக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஏர்லி மார்னிங்கை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 மணிக்கெல்லாம் வந்து எந்திரிச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே சுற்றி என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்து வச்சுக்கிறோங்க. நம்ம இதில் இதெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த பார்ட் 2ல் தாங்க சொல்ல போகிறேன். இந்த வீடியோ நீளம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக போகுது அப்படின்றதுனால நான் விடியற் காலையில் வரும்போது என்னெல்லாம் பார்த்தா அதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இந்த இப்போ பார்த்தீங்களா பஸ்ஸு, இந்த பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விடியற் காலையில் இருக்கிற முதல் பஸ்ஸு பழகுதுங்க. இங்கேருந்து வந்து மலைக்கு மேலே இருந்து கீழே போகுதுங்க. இது போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு போதுமான அளவுக்கு பேருந்து வசதி இருக்குங்க. இதெல்லாம் நம்ம பார்த்து வச்சுக்கிறோம். இங்கே இருக்கிற என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, என்ன கேம்ஸ் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்குங்க. 100 மீட்டருக்கு ஒரு ஷாப் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அட்வென்ச்சர் அப்படின்ற பஞ்சமே இல்லைன்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே அதிகமாக இருக்குது. நேச்சுரல் பிளேஸில் இதை போல் அட்வென்ச்சரு ஒரு நாள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாங்க. ஒரு நாள் மட்டும் இல்லைங்க, நீங்கள் 2 நாள் இல்லை 3 நாள் கூட என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இங்கே ரூம் போட்டு ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்தால் பிளான் பண்ணிக்கோங்க, நிறைய இடம் இருக்குங்க. நீங்கள் பெட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அப்புறம் வந்து போட்டிங்கு, அப்புறம் வந்து நேச்சுரல் பார்க்கு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நான் நிறைய என்ஜாய் பண்ணுங்க, அதெல்லாம் அடுத்த வீடியோவில் காத்திருக்கு. இதெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விடிய காலையில் வந்து உங்களுக்கு சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த ஏலகிரி மலையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரூம். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்மளுடைய ரூம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னு அவங்களே கூட்டிகிட்டு போவாங்கங்க. நீங்கள் ஏலகிரி ரீச் ஆகிட்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணி ரூம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு கேட்டுக்கினீங்க கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூம் அரேஞ்ச் பண்ணி வைப்பாங்கங்க. ஒருவேளை இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து ஏலகிரி மலைக்கு ரீச் ஆன வீடியோ தாங்க பார்த்தோம். நான் ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சு இந்த ஊரை சுற்றி பார்த்தேங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளோஸில் இருந்து நிறைய இடம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். 10 மணிக்கு மேலே நிறைய இடம் ஓப்பனிங் ஆகிடுச்சுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடம் சுற்றி பார்த்தேங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 2 வீடியோவில் போடுறேங்க. இந்த வீடியோவோட நீளம் வந்து அதிகமாக போகுதுன்றதுனால இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிறீங்க. நீங்கள் ஆல்ரெடி இந்த ஏலகிரி மலைக்கு வந்து என்னெல்லாம் சுற்றி பார்த்துருக்கீங்க, உங்களோட அனுபவம் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்ட் 2 வீடியோவில் நானும் சுற்றி பார்த்ததெல்லாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. மறக்காமல் வெயிட் பண்ணி பாருங்கள். நம்மளோட பெஸ்ட் ஆஃப் தமிழ் வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே தட்டி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.